Pandavar Illam சீரியல்ல கயல் அப்படிங்கிறவங்க முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இவங்க இல்லைன்னா சீரியலே இல்லைங்கிற அளவுக்கு தான் ஓடிட்டு இருக்கு. இவங்களுக்கு இப்போ ரகசிய திருமணம் நடந்திருக்கு. ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஏமாற்றமா இருக்கிறதா இப்போ தகவல் வெளியாகி இருக்கு. விஸ்வாசம், சர்க்கார்னு பல படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. பிரபல நடிகையான PapriGhosh மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்க. பெங்காலி படங்கள்ல தான் முதல்ல இவங்க அறிமுகமாகியிருக்காங்க. விஜயோட அப்பா S.A.chandrasekhar இயக்கத்துல 2015 ரிலீஸ் ஆன டூரின் டாக்கீஸ் படம் மூலியமா தமிழ்ல அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கல. பல மொழிகள்லையும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போதான் சின்ன சின்ன வேடங்கள்ல விஜயோட பைரவா, sarkar படத்துல நடிக்க ஆரம்பிச்சாங்க. சந்தானத்தோட சக்கப்போடு போடு ராஜா படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. அஜித்தோட விஸ்வாசம் படத்துல நயன்தாராக்கு ஃப்ரெண்டா பிளே பண்ணியிருந்தாங்க. சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த இவங்க சின்ன திரையிலும் அறிமுகமானாங்க. சன் டிவில ஒளிபரப்பான நாயகி, Pandavar illam, பூவே உனக்காக, chithi 2, மகராசின்னு இன்னும் பல சீரியல்ல இவங்க கால் பதிச்சிருக்காங்க. அதுல சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் அப்படின்னா Pandavar illam தான். இவங்க இல்லைன்னா Pandavar illam சீரியல் என்ன ஆகுங்கிற லெவலுக்கு கட்டி ஆண்டுகிட்டு இருக்காங்க இந்த சீரியலை. PapriGhosh தொழிலதிபர் ஒருத்தரை காதலிச்சிட்டு இருந்தாங்க. இந்த லாக்டவுன்ல யாரையும் கூப்பிடாம ரொம்ப ரகசியமா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை மட்டுமே இன்வைட் பண்ணி அவங்க திருமணம் நடந்திருக்கான். பெங்காலி முறைப்படி நடந்த இவங்களோட திருமணத்துல நடிகை அம்பிகா, டிவி நடிகரான நரேஸ்வர்னு இன்னும் சில சின்ன திரை பிரபலங்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. கேள்விப்பட்ட நிறைய ரசிகர்களும் அவங்களுக்கான வாழ்த்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் மக்கள் இயக்கம் இப்போ யூடியூப் சேனலாக ஓப்பன் பண்ண இருக்காங்களாம். S.A.chandrasekhar அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் கட்சியாக பதிவு பண்ணுறதுல பல சர்ச்சை ஏற்பட்டிருந்துச்சு. இதுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, விஜய் கிட்ட ஆலோசனை கேட்காம தான் நான் கட்சியை பதிவு பண்றதா இருந்தேன்னு சொல்லி S.A.chandrasekhar அவர்கள் கொஞ்சம் மழுப்பின மாதிரி பதில் சொல்லியிருந்தார்ல. விஜய் மக்கள் இயக்கம் மூலமா நடக்கிற உதவிகளும் நற்பணிகளும் மக்களுக்கும் தெரிய வரணும்னு சொல்லி இப்போ இவங்க ஒரு யூடியூப் சேனலை ஓபன் பண்ண இருக்கிறதா விஜய் மக்கள் இயக்கத்தோட பொருளாளரான புசி ஆனந்த் சொல்லியிருக்காரு. பிரபல இந்தி இயக்குனரான மகேஷ் பட்டோட மகள் ஆலியா பட் நம்ம எல்லாருக்கும் அறிமுகமானவங்க தான். காதலர் வீட்டு பக்கத்திலேயே ஆலியா பட் இப்போ ஒரு புது வீடு வாங்கியிருக்காங்களாம். குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி இன்னைக்கு பல படங்கள்ல கலக்கிட்டு இருக்காங்க ஆலியா பட். இப்போ பிரசண்டா காதலரான ரன்பீர் கபூர் கூட சேர்ந்து பிரம்மஸ்திரா அப்படிங்கிற ஒரு ஃபேண்டசி மூவிலையும் கமிட் ஆயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கமிட் ஆன படம் அப்படின்றதுனாலயே பெரிய வரவேற்பு இருக்கு. ஆலியா பட் இப்போ பாந்திரால இருக்க ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. காதலர் வந்து 7வது மாடியில இருக்க தான் 5வது மாடியில அபார்ட்மெண்ட்டை புக் பண்ணியிருக்காங்களாம். 32 கோடிக்கு இவங்க அந்த அபார்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறதாவும் தகவல் வெளியாகியிருக்கு. இந்த வீடியோல நம்ம முக்கியமா இன்னைக்கு நடக்கிற அப்டேட்ஸ்லாம் பார்த்துருந்தோம். உங்களுக்கு வேற யாரோட அப்டேட்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.